திட்டக்குடி அருகே விமர்சையாக நடைபெற்ற கல்லூர் மாரியம்மன் ஆலய திருத்தேர் திருவிழா திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் கல்லூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு மாரியம்மன் கோவிலில் வைகாசி மாதம் 6ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்வும் அன்றிரவு சாமி வீதியுலா நடைபெற்றது. 9 நாள் திருவிழா மாரியம்மன் கோவிலில் நடைபெறுவது வழக்கம். ஒவ்வொரு நாளும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் சாமி வீதி உலா வந்தது. இதில் சாமிக்கு பொரிகடலை, தேங்காய், பழம், மாவிளக்கு, சுண்டல், கூழு என சாமி வீதி உலா வரும்போது படைப்பது வழக்கம். வானவேடிக்கை மற்றும் தாரை தப்பட்டை மேளதாளத்தோடு அரவான் ஆட்டம் பல்வேறு சாமி வேடமிட்டு அலகு குத்தி தீச்சட்டி எடுத்து சாமிக்கு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். மாலை 3 மணி அளவில் திருத்தேர் கோயில் நிர்வாகம் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள் R. Kaliyan, M. Arumugam, K. Subramanian, Muthu Kolanji, Palani Muthu, K. Kolanji, C. Paramasivam, N. Subramanian முன்னிலையில் திருத்தேர் வடம் பிடிக்கப்பட்டு பொதுமக்கள் அரகரா கோவிந்தா ஓம் சக்தி கோஷமிட்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். சிறப்பு அழைப்பாளராக தொழிலாளர் நலன் வாரிய செயற்குழு உறுப்பினர் KND Shankar, KND அருள், ஓய்வு பெற்ற ஆசிரியர் ராமநாதன், அசோக்குமார் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். ஆண்களும் பெண்களும் சாமி வந்து நடனமாடினர். ஏராளமான கிராம பொதுமக்கள் அனைவரும் திருத்தேரை கண்டு மகிழ்ச்சியடைந்தனர்.
కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు. కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి.